தொகுதி 18. பாடம் 1. இனிய ஓசை. குறில் நெடில் எழுத்துகளை ஒலித்து செவிமடுத்த சொற்களைக் கூறுக. கு ம ழை மழை. பெ இ தா இல் பெய்தால். கு டை குடை. கு டை குடை. கூ கா இ க ரி காய்கறி. வை இக் க இக் வைக்கக். கூ டை கூடை. கூ டை கூடை. ம உ ய இர் இந் து உயர்ந்து. நி இர் கு இம் நிற்கும். ம லை மலை. ம லை மலை. மா ம இல் லி கை மல்லிகை. ம ல ரி இல் மலரில். மா லை மாலை. மா லை மாலை. வ வி ல இ கு க இல் விலங்குகள். வ சி இ க வசிக்க. வ ந இம் வனம். வ ந இம் வனம். வா சூ ரி ய இன் சூரியன். உ தி இ கு இம் உதிக்கும். வா ந இம் வானம். வா ந இம் வானம். தொகுதி 18. பாடம் 1. இனிய ஓசை. குறிலுக்கேற்ற நெடிலை வண்ணம் தீட்டி ஒலிக்கவும். கு கூ ம மா வ வா நி நீ.
செவிமடுத்துக் கூறி படங்களைத் தேடி வண்ணமிடவும். மு டி முடி, மூ டி மூடி, கு டை குடை, கூ டை கூடை, த டி தடி, தா டி தாடி.